ஓம் சக்தி. திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரி ஆசையோடு திருவொற்றியூர் ஒற்றியூர் என்ற நாட்டை ஆண்ட ஒற்றியூரான் ஆட்சி காலத்தைய எல்லையம்மன் என்கிற இந்த பிடாரி சிலையை இன்றைக்கு நாம் வணங்குகின்றோம். இந்த பிடாரியம்மன் ஆந்திராவிற்கும் தமிழுக்கும் தமிழகத்திற்கும் எல்லையை வகுத்து கொடுத்தவள். பல்லவர் கால சிற்ப அமைப்பை கொண்டிருப்பவள். இடுப்பு ஒட்டிய நிலையில் ஒரு காலை தொங்கவிட்டு மிக அற்புதமாக வடக்கு நோக்கி வங்கக்கடல் பார்த்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றாள். இங்கே காவலுக்கு மதுரை வீரன் இருக்கின்றார். அப்படிப்பட்ட பிடாரி தெய்வத்தை பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று வணங்குகின்றோம். திருவொற்றியூர் வருகின்ற ஆன்மீக மெய்யன்பர்கள் பேரரசர்கள் வணங்கிய இந்த எல்லையம்மன் என்கின்ற வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கின்ற இந்த பிடாரியை வணங்கி உங்கள் துன்பத்தை போக்கிக் கொள்ளுங்கள். பிடாரி என்பது பீடையை அகற்றுபவள், துன்பத்தை அகற்றுபவள். அரசர்களும் குலகுருமார்களும் அமைத்து வணங்கிய தலம். ஆகவே வாழ்க்கையில் இழந்தவற்றை ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டுமா, அரசு வேலைவாய்ப்பு பெற வேண்டுமா, குடும்ப கஷ்டங்கள் நீங்க வேண்டுமா, இந்த எல்லையம்மன் பிடாரியை வணங்குங்கள். இழந்தவற்றை மீட்டு தருவார்கள். அரசருடைய குலகுருகள் மூலமாக இந்த அம்மன் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றால். மகாராஜா வணங்கிய எல்லை பிடாரி. ஆகவே நீங்களும் அரச வாழ்வு வாழ வேண்டும் என்றால் இந்த எல்லை பிடாரி அம்மனை வணங்குங்கள். ஓம் சக்தி.